புத்தாண்டு கொண்டாட்டங்களில் எல்லை மீறும் சம்பவங்களை தடுக்க கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுவது சரியான நடவடிக்கை தானா என்பது குறித்து மக்கள் குரல் பகுதியில் திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்ப்போம்.
புத்தாண்டு கட்டுப்பாடு கவர்மெண்ட் வச்சிருக்கு, அதுக்கு சரியான கட்டுப்பாடு தான். ஆனால் நடைமுறை தான் சரியில்லை. ஏன்னா அவங்களும் தண்ணியை போட்டுக்கிட்டு 3 பேர் 4 பேர் பைக்கிலேயும் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு அலைகிறது தான் அது தவறு. ஆனால் கட்டுப்பாடு கரெக்டு தான் கவர்மெண்ட் வச்சிருக்கிறது. ஆனால் கட்டுப்பாடு கடைப்பிடிக்க வேண்டும்.
வேலைகள் ரோட்டில் பைக்கில் டப்பு டப்புன்னு வெடி போடுறது இதெல்லாம் அவங்க வச்சிருக்க கட்டுப்பாடு நல்ல கட்டுப்பாடு தான் வச்சுருக்காங்க. இவனும் அதில் திருந்தி போகணும். நம்மளும் தெரிஞ்சது தான். ரோட்டில் ஒரே இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு பையனோட டப்பு டப்புன்னு பொம்பளை இருக்கிற ஆம்பளை ஒரே போகிற இடங்களில் வண்டியை ஓட்டிக்கிட்டு ஆளுகளுக்கு இடையூறு பண்ணிக்கிட்டு 60 70 80 கிலோமீட்டர் வேகத்தில் ரோட்டில் போகிறானுவ. அவங்க தாய் தகப்பனை மதிக்காமல் விழுந்து சாவராப்புல போகிறானுவ. அவங்கள கட்டாயம் பிடிச்சி காவல்துறை வந்து போட்டிருக்க கட்டுப்பாடுக்கு இவங்களை வந்து நீங்கள் கண்டிச்சு இது பண்ணணும்.
கட்டுப்பாடு உள்ள வாழ்க்கை தான் நல்ல வாழ்க்கை. கட்டுப்பாடற்ற வாழ்க்கை நல்ல வாழ்க்கை அல்ல. அதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அரசாங்கத்தை எதிரியாக நாம் நினைக்கக்கூடாது. அவர்கள் சொல்லுகின்ற அந்த ஒலி ஒளி அமைப்புகளிலே அதிகமான தொந்தரவுள்ள குரல் எடுத்து சொல்லும் பொழுது கர்ப்பிணி பெண்கள், நோயாளிகள், படிக்கின்ற குழந்தைகள், பொதுவாக வயோதிகர்கள், அவர்களுடைய வாழ்க்கை முறை பாதிக்கப்படுகிறது. அதை முற்றிலும் நீக்க வேண்டும் என்றால் நாம் சில கட்டுப்பாடான விஷயங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும்.
நல்ல கட்டுப்பாடுகள் தான் கரெக்டாக அரசு கொடுத்துருக்காங்க. இதனால் மக்கள் போக்குவரத்து இது எல்லா துறையிலையுமே கவனமாக பைய போகணும். அதனால் அரசு நல்ல கட்டுப்பாடுகள் கொடுக்காங்க. பொது இடங்கள் அதிக கூட்டம் கூடக்கூடாது. அது ஒரு மக்களுக்கு நல்ல பலன். பெண்களை கேலி செய்யக்கூடாது. வாலிப பையனுவ பைக்கில் வேகத்தில் போகக்கூடாது. அதனால் அரசு சரியான ஒரு கட்டுப்பாடுகள் கொண்டு வந்தால் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இன்னும் பல முன்னேற்றங்கள் நடக்கும்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.